தமிழ்நாட்டில் சென்னை, தஞ்சை, தேனி, திருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் கோடை மழை கொட்டி தீர்த்தது. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை, புத்தூர், உடையார்கோயில் உள்ளிட்ட இடங்களில் கோடை மழை பெய்ததால் நெற்கதிர்கள் சாய்ந்து சேதமடைந்தன. அறுவடைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் திடீர் மழையால் நெற்பயிர்கள் சேதமடைந்து விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கோடை மழையால் அறுவடைக்கு சில நாட்களே இருக்கக்கூடிய கதிர்கள் முழுவதும் சாய்ந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனடியாக இப்படிப்பட்ட இடங்களை வருவாய்த்துறையும் வேளாண் துறையும் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். போர்க்கால அடிப்படையில் இந்த பணியை துவங்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தமிழக அரசையும் தஞ்சை மாவட்ட நிர்வாகத்தையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கருவலூர், சேயூர், மடத்துப்பாளையம், வேலாயுதம்பாளையம், ஆட்டையம்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அத்திமுகம் என்ற பகுதியில் பலத்த காற்றால் தென்னை மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து மின்சார வயர் மீது விழுந்தது. இதனால் அருகிலிருந்த மின்கம்பமும் உடைந்து சேதமடைந்தது. தென்னை மரம் சாலையின் குறுக்கே விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கனமழை காரணமாக தேனி மாவட்டம் பெரியகுளம் பேருந்து நிலையத்தில் தண்ணீர் தேங்கியது. இதனால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். சென்னையில் நங்கநல்லூர், தாம்பரம், சேலையூர், மேடவாக்கம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. இதேபோல் குளித்தலை, செங்கம், வாழப்பாடி, ஆத்தூர், கோபி, கமுதி, முசிறி உள்ளிட்ட இடங்களிலும் கோடை மழை வெளுத்து வாங்கியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.